ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Explore With Muruga. நாம் இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னா திருமயத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போக போகிறோம். இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறனால, அதுவும் இல்லாமல் ஆடி பெருக்கு வேறு, பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரலாமா? வாங்க போகலாம் கோயிலுக்கு. இது வந்து சிவன் கோவில். இங்கே என்ன சிறப்பு அம்சம்னா, இந்த கோபுரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெருமாள் கோயில் கோபுரம். என்ன சிறப்பு அம்சம்னா, இந்த கோட்டையை சுற்றி பெருமாளையும் சிவனையும் ஒன்றா கிரிவலம் வரலாம் இங்கே திருமயத்தில். இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. கோவில் உள்ளே வந்தோம்னா இடதுபுறம் சக்கரத்தாழ்வார் சன்னதி, ரெண்டாவதாக ஆண்டாள் சன்னதி, மூணாவது கிருஷ்ணன் சன்னதி. வலதுபுறம் வந்து ஸ்ரீ நரசிம்மர் இருக்கார். பெருமாளுக்கு உகந்த துளசி மாலையும் அனுமாருக்கு உகந்த வெற்றிலை மாலையும் வாங்கிட்டு உள்ளே வந்து சாமி தரிசனம் செய்ய போகிறோம். இது ஒரு குடைவரை கோயில், பெருமாள் கோவில். இந்த பெருமாள் கோவிலோட சொர்க்க வாசல் இதுதான். மார்கழி மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மிக சிறப்பாக இங்கு நடைபெறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமி தரிசனம் சிறப்பாக முடிச்சிட்டோம். திருமயத்துக்கு வந்தீங்கன்னா திருமயத்தை கோட்டையை சுற்றியே பெருமாள் கோயிலும் சிவன் கோயில், கோட்டை பைரவரும் இருக்கார். மூவரையும் நீங்கள் வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணலாம். அது இல்லாமல் கோட்டை மலைக்கோட்டையும் இருக்குது, அதை சுற்றி பார்க்கலாம். நம்ம பெருமாள் கோயிலில் என்ன விசேஷம்னா, இது ஒரு குடைவரை கோயில். அதாவது இப்போ மலையை குடைஞ்சு பாற்கடலில் வந்து சத்தியமூர்த்தி பெருமாள் வந்து பள்ளி கொண்டு இருப்பார். பெருமாள் தரிசனம் சிறப்பாக முடிஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.